Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Pushpa2 ரசிகை மரண வழக்கில் alluarjun பெயிலை ரத்து செய்ய தெலங்கானா காவல்துறை அதிகாரிகள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதன்படி alluarjun பெயிலை ரத்து செய்யும்படி உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வழக்கில் அல்லு அர்ஜுனுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீனை எதிர்த்து முதல்வர் revanthreddy உத்தரவின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இப்போது அல்லு அர்ஜுனின் பேட்டியை காரணம் காட்டி அவரின் பெயிலை ரத்து செய்ய கோரிக்கை விடுத்துள்ளனர். அவருக்கு தரப்பட்ட பெயிலின் படி அவர் இந்த வழக்கு பற்றி எதுவும் பேசக்கூடாது என்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிபந்தனைகளை அவர் சமீபத்தில் மீறிவிட்டார். என்னுடைய இமேஜே போயிடுச்சு, Pushpa2 படத்தின் வெற்றியை கூட நான் கொண்டாடவில்லை என்றெல்லாம் alluarjun பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த நிலையில தான் அல்லு அர்ஜுனுடைய பேட்டியை காரணம் காட்டி அவருடைய பெயிலை ரத்து செய்ய கோரிக்கை விடுத்திருக்காங்க. revanthreddy சமீபத்துல கொடுத்த அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, காவல்துறை கூட்டம் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால alluarjun தியேட்டருக்கு வர வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அவர் தன்னுடைய ரசிகர்களுடைய ஆர்வத்தை தூண்டி கூட்டத்தை அதிகரிக்க செய்தாரு. காரோட ரூஃப் கதவை திறந்து ரோட் ஷோ பண்ணியிருக்காரு. இது இன்னுமே கூட்டத்தை அதிகரிச்சது. இதெல்லாம் பொறுப்பற்ற செயல். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பிறகும் கூட அவர் வெளியேற மறுத்து படம் முடிஞ்ச பிறகு போறதா சொன்னது ரொம்பவே தவறானது. அவரை பாதுகாக்கிறதுக்கு வந்த பவுன்சர்கள் கூட்டத்தை தள்ளியது கூட்ட நெரிசலை மேலும் அதிகரிக்க செய்தது. உயிரிழந்தவருடைய குடும்பத்தினரையோ அல்லது காயமடைந்தவரையோ நேரில் சென்று பார்க்காததும் மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னுட்டு வரிசையா குற்றம் சாட்டியிருக்காரு. இதற்கு போலீசார் கையில் வீடியோ ஆதாரங்களும் உள்ளன அப்படின்னு பேசியிருக்காரு revanthreddy. revanthreddy இந்த மாதிரி பேசினதுக்கு அப்புறமா alluarjun மறுபடியும் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. அவர் பேசின விதம் பலரையும் அதிருப்திக்குள்ளாக்கியது. அவர் சொன்னதுக்கும் வீடியோ ஆதாரத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருந்தது. அந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள் பலரும் கூட அவர் வாயை திறக்காம அமைதியா இருந்திருந்தால் சிறந்தது அப்படின்னுட்டு கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. alluarjun வீட்டின் மீது மாணவர்கள் பலரும் கல், தக்காளி உள்ளிட்டவற்றை வீசி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த வழக்குல alluarjun தற்போது வசமா சிக்கியிருக்காரு. போலீசார் 10,000 வீடியோக்களை ஆய்வு செய்து சிலவற்றை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோக்கள் அவருடைய நிலைமையை மேலுமே சிக்கலாக்கி இருக்கு. இப்படி இருக்கும்போது alluarjun இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிப்பார் அப்படிங்கிறதே கேள்விக்குறியாதான் இருக்கு. பலரும் ஆந்திர துணை முதல்வரும் நடிகருமான பவன் கல்யாண் இவரை காப்பாற்றுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அல்லு அர்ஜுனுடைய அப்பாவோட சகோதரி கணவர் தான் சிரஞ்சீவி. அந்த சிரஞ்சீவியோட தம்பி தான் பவன் கல்யாண். மாமா உறவு முறை கொண்டவர். எனவே உறவுக்காக revanthreddy கிட்ட பேசி பவன் கல்யாண் இதை நீர்த்து போக வைப்பாரா அப்படின்னுட்டும் பல ரசிகர்கள் சமூக வலைதளத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பவன் கல்யாண் ஒரு மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு வழக்குல தலையிடுவது அவரது புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் அப்படின்னு கருதப்படுது. மேலும் சிரஞ்சீவி குடும்பத்துக்கும் alluarjun குடும்பத்துக்கும் இடையில பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வெடிக்கிறதுக்கு முன்பாக இருந்தே ஒரு பெரிய நெருக்கம் கிடையாதான். எனவே பவன் கல்யாண் இந்த விஷயத்திலிருந்து விலகியே இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. தியேட்டர்ல ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமா ரேவதி அப்படிங்கிற பெண் ஒருத்தங்க இறந்து போயிருக்காங்க. அவங்களோட 9 வயதே ஆன மகன் ஸ்ரீதேஜா மூச்சு பாதிப்பு ஏற்பட்டு கோமாவில் இருக்காரு.
இனிமே அவருக்கு தன்னுடைய அம்மா இறந்து போனது தெரியாதாம். அம்மா ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு தான் அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்காங்களாம். இந்த நிலையில தான் கைது செய்யப்பட்ட alluarjun உடனே ஜாமீன்ல வெளியே வந்தாரு. அவரை கைது செய்ய revanthreddy உத்தரவிட்டது பெரிய அளவுல விமர்சனங்களை சந்தித்தது. alluarjun வீட்டிலிருந்து கைது செய்து அழைத்து வரப்பட்டு 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டாரு. அதன் பின்பு 50,000 ரூபாய் பத்திரத்துல அவருக்கு 4 வாரங்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. இருப்பினும் ஆவணங்கள் தாமதமானதுனால அவர் ஒரு இரவை மட்டுமே சிறையில் கழித்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் அவரோட பெயிலை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு செய்யப்படுகிறது.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.